வணக்கம், அவங்க thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிகினர்ஸுக்கு தேவையான ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டதான், புதுசாக துணி தைச்சிட்டு இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி டிப்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. நான் அப்போ உங்களுக்கு வீடியோவே போடுறேன் அப்படின்னு இருந்தேன். கமெண்டில் கேட்கல, நேரில் கேட்டது. நம்ம வந்து சொல்கிறத விட அவங்களுக்கு செஞ்சே காமிச்சோம் அப்படின்னா இன்னுமே தெளிவாக புரியும். அதனால நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு எடுத்ததில் அந்த நெக்கு வந்து நம்ம நார்மலாக கட் பண்ணாமல் வித்தியாசமாக தான் கட் பண்ண போகிறோம். அதில் தான் ஒரு சின்ன டவுட். அப்போ அதை வந்து நம்ம கிளியர் பண்ணணும் இல்லையா? அதுக்காக தான் நான் இதை வந்து நெக்கை வந்து கட் பண்ணி அதை எப்படி நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் காமிச்சிருக்கேன். மாடல் எல்லாமே நான் இதில் காமிக்கலை. சின்ன டிப்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த கட்டிங்கும் நெக்கை மட்டும் முடிக்கிறத நான் இதில் காமிச்சிருப்பேன். ஒன்றுமே இல்லை, நம்ம எப்பவும் போல் லைனிங்கோ நல்ல சாதா கிளாத்தோ நம்ம நெக்கு வந்து தைக்கிறோன்னு வைங்க. அதிகமாக நம்ம வந்து மாடல் கழுத்து தைக்கிறது வந்து லைனிங் ப்ளவுஸில் தான் தைப்போம். அதுதான் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சிங்கிள் ப்ளவுஸை விட இதுதான் நமக்கு நிறைய தைக்கிறதுக்கும் வரும் சாரீ ப்ளவுஸில். அப்போ இந்த மாதிரி நம்ம எப்போவுமே லைனிங்கில் வந்து நெக்கு அதோட பா வடிவத்தில் பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வளைவுகள் எல்லாமே போட்டு கட் பண்ணி தைப்போம் பாருங்கள். இதில் தான் ஒரு டிப்ஸு. இப்போ நான் வந்து பாக்ஸ் வடிவம் வந்து வரைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் நெக் வந்து வரைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம ரவுண்டு நெக் அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு உள்ளேயே அழகாக ரவுண்டாக வரைஞ்சி விட்டுருவோம். மாடல் அப்படிங்கும்போது ஒரே ஒரு சில இடங்களில் வந்து உள் வளைவு வரும், ஒரு சில இடத்துல வெளிப்பக்கமாக வளைவு வரும். நான் இப்போ வரைஞ்சிருக்கிறத உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வெளிப்பக்கமாக அப்படியே வரைஞ்சி நார்மல் அளவை விட கீழே ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு அதிகமாக இறக்கி அப்படியே கார்னராக லைட்டாக கொண்டு முடிச்சிருக்கேன். மறுபடியும் உள்ளே வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் இப்போ இதில் கட் பண்ணி காமிக்க போகிறதில்ல, அது வந்து மாடலுக்கானது, அதனால் அதை தனியாக எடுத்து வச்சு விட போகிறேன். இப்போ இந்த நெக் வந்து மேலே லைனிங்கில் கட் பண்ணியாச்சு. ஒரு சில பேர் வந்து அதுக்கப்புறமா அந்த நல்ல கிளாத்தில் கட் பண்ணாமல் அப்படியே கூட வச்சு தைப்பாங்க. ஆனால் நான் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் உள்பக்கமாக கிளாத் இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிடுவேன். ஏன்னா அதுலேயுமே ஒரு சில நேரங்கள் மிஸ்டேக் வரும். அதனால் நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கான அளவுகள் நமக்கு இப்போது அந்த லைனிங்லேருந்து நெக்கு பக்கத்தில் வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதே மாதிரி அந்த அளவுகளை ரெண்டு பக்கமும் வச்சுட்டு தைக்க ஆரம்பிச்சிருவேன். ஒரு அரை இன்ச்சு போல் உள்பக்கமாக விட்டு கட் பண்ணியோம் அப்படின்னா அதே அளவு வச்சு நான் வந்து கட் இந்த தைக்க ஆரம்பிச்சிருவேன். இப்படி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். இப்போது நீங்கள் இதை வந்து கட் பண்ணாமையே தைக்கிறீங்க அப்படின்னா தைக்கும்போது கண்டிப்பாக அந்த நல்ல கிளாத்தில் நம்ம எடுத்திருந்த அளவுகளை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த லைனிங்கை வச்சு தைங்க. நான் இதில் வந்து காமிக்கல உங்களுக்கு, இருந்தாலும் சொல்லித்தரேன். அதுக்கப்புறமா நான் இப்போ வந்து இதை தைக்க போகிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து நல்ல கிளாத்துலேயும் கட் பண்ணி எடுத்திருந்தேன் பாருங்க. இப்போ அந்த லைனிங்குக்கு உள்பக்கமாக அந்த நல்ல கிளாத் வந்து ஒரு கால் இஞ்சியும் அதை விட கொஞ்சம் கூடுதலாகவும் தெரியுது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதே மாதிரி எல்லா அளவுகள்லையுமே அந்த ரெண்டு பக்கம் ஷோல்டர் பாயிண்ட்டுமே நான் வந்து கவனித்து விட்டு விட்டு அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துருவேன். அதுக்கப்புறமா நமக்கு அந்த லைனிங்கை விட்டு உள்ளே நிற்கக்கூடிய கிளாத்தை கண்டிப்பாக கட் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்தது வேலைகளை வந்து ஆரம்பிக்கணும். இதில் தான் ஒரு சில பேருக்கு டவுட்டு. இப்போ இதில் என்னென்னா இது வந்து நல்லா திக்கான கிளாத் அப்படி இரு இருந்ததுனால நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணி விடுறது வந்து வெளியில் தெரியாது. இதுவே நீங்கள் வந்து ஒரு பூனம் கிளாத்து இல்லைன்னா காட்டன்லேயே நைஸாக இருக்கிற மாதிரியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இந்த கிளாத்தை வந்து கட் பண்ணாமல் அதுக்கப்புறமா சும்மா அந்த வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து வெளியில் அப்படி நம்ம திருப்பி தையல் போட்டதுக்கப்புறமா இந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத் இருக்குது பாருங்க, நான் இப்போ கட் பண்ணி எடுக்கையில் இது வந்து ரொம்ப அப்படி வெளியில் ஒரு மாதிரி தெரியும். அந்த நம்ம கட் பண்ணி விட்டுருக்கிறது அப்படி விரிஞ்சு விரிஞ்சு நிறைய பெரிய அளவில் தெரியும். அது நம்ம லேஸ் வச்சாலுமே ஒரு சில நேரங்களில் அது வந்து கவர் ஆகாது. அதனால் அந்த தப்பை மட்டும் எப்போவுமே பண்ணாதீங்க. நம்ம லைனிங்கோட அளவுக்கு அந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த வளைவுகளெல்லாம் கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெரிய சந்தேகம், இப்போ நம்ம வந்து நார்மலாக ரவுண்டு நெக்கில் பார்த்திங்கன்னா அந்த கீழே வளைவு வருதுல அந்த இடத்துல மட்டும் தான் ரெண்டு மூணு கட் கொடுப்போம். அப்போ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் திருப்புறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி வளைவு நெளிவு வரக்கூடிய இந்த நெக்கில் எல்லாமே நிறைய இடங்கள்ல கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து திருப்பி பார்க்கும்போது எங்கேயுமே நூலில் வந்து கட்டாகி இருக்கக்கூடாது, அதையும் கவனிக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ஹேண்ட்வாஷ் வச்சு தைக்கலை அப்படின்னா இதை நல்லா வந்து அந்த வளைவுலாம் வருது பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வந்து இப்படி நல்லா நகத்தை வச்சு அந்த ரெண்டு கிளாத்தையும் நல்லா விரித்து விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விடணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து லைனிங்கும் அந்த நல்ல கிளாத்தை வந்து சரியாக மேலே வராமல் அப்படியே உள் பக்கமாக லைட்டாக சுருங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வரும்போதும் நம்ம கட் பண்ண சைஸை விட அந்த நெக் வந்து டோட்டலாக மாறி இருக்கும். அதனால் இந்த மாதிரி லேசாக எடுத்து எடுத்து விட்டுட்டு இப்படி நகத்தால் தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ அந்த அளவு வந்து வந்துடும். இது நம்ம ஹேண்ட்வாஷ் வச்சு தைச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யக்கூடிய வேலை அவசியம் இருக்காது. அதனால தான் எப்போவுமே வந்து கொஞ்சம் மாடல் நெக்குக்கெல்லாம் நம்ம ஹேண்ட்வாஷ் வச்சு தைக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் திக்காக இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து ஹேண்ட்வாஷ் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைனிங்கை வச்சு நான் வந்து தையல் போட்டு திருப்பியிருக்கேன். இப்போ எல்லா இடங்களையும் வளைவுகளில் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த இடங்களெல்லாம் விரித்து விட்டு தேய்ச்சி விட்டாச்சு பாருங்கள். அடுத்தது நம்ம இந்த மாதிரி வளைவு பகுதி வரும்போதெல்லாம் ரொம்ப இழுக்கக்கூடாது கிளாத்தை. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சில இடங்களை இழுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடங்களில் வந்து கழுத்து ஒரு மாதிரி ரொம்ப அகலமாகும். அதுக்கப்புறமா கழுத்து வந்து சைஸ் வந்து கொஞ்சம் மாறி தான் செய்யும். இது வந்து நீங்கள் தச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன வேலை தான், ஸ்பீட் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோவை அப்படியே கொண்டுட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து நம்மகிட்ட ஒருத்தவங்க கேட்கும்போது அவங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு பொறுமையாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா நான் தைக்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் எங்கேயுமே ஸ்பீட் பண்ணலை. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பொறுமையாக தையல் போட்டு கொண்டுட்டு வந்து இன்னொரு பக்கத்தில் வெளியில் எடுக்கேன். இப்போ இந்த தையல் தான் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இதில் தான் ரொம்ப சந்தேகமாக கேட்டாங்க. புதுசாக அதை தைக்கும்போது நிறைய சந்தேகங்கள் வரும். யாருக்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா யார்கிட்ட கேட்க அப்படின்னு நிறைய பேர் யோ யோசிப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா யூடியூப் இருக்குது, எந்த சந்தேகமுமே இல்லாமல் நிறைய வீடியோக்கள் வந்து வரும். அதை நம்ம வந்து பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. ரொம்ப தவறுகள் செஞ்சு செஞ்சு தான் நம்ம வந்து திருத்துற மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய tips video வந்து கொடுத்துருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான், ரெண்டு மூணு டிப்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த நெக் இதோட முடிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி மாடல்லாம் வச்சு தைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.